2 தீமோத்தேயு 4வது அதிகாரம், 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 1-4 வரை.
நான் தேவனுக்கு முன்பாகவும் உயிரோடு இருக்கிறவர்களையும் மரித்தவர்களையும் நியாயந்தீர்க்கப் போகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாகவும் அவருடைய பிரசன்னமாகுதலையும் அவருடைய ராஜ்யத்தையும் சாட்சியாக வைத்து கட்டளையிடுகிறதாவது, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய்
தேவனுக்கு முன்பாகவும் உயிரோடு இருக்கிறவர்களையும் நியாயம் தீர்க்க போகிற முன்பாகவும் வாய்த்தாலும் எந்த காரியத்தில் வந்தாலும் கர்த்தராகிய கிருபையில், அவருக்கு இயேசு கிருபையில் பலப்பட்டு நிற்கணும். கலாத்தியர் 5:22-23. ஆவியின் கனி, கிருபை பெற்றவர்களாக இருக்கணும். கலாத்தியர் 5 ஆவியின் கனியோ அன்பு இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், சமாதானம் இருக்கணும், நீடிய பொறுமை இருக்கணும், தயவு இருக்கணும், நற்குணம் இருக்கணும், விசுவாசம் இருக்கணும்.
ஆவியின் கனி அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம்.
அது ஆண்டவருடைய இந்த 9 கிருபையிலே நிலை பெற்றவர்களாக இருக்கணும். ஆமென். எத்தனை கிருபையில்? 9 கிருபையில் நிலை பெற்றவர்களாக இருக்கணும். ஹல்லேலூயா. இனி ஏழாவது பரிசுத்த ஆவியின் நிறைவு பெற்றவர்களாக இருக்கணும். அப்போஸ்தலர் 2:4.
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு
ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின
ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே
வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளை பேசத் தொடங்கினார்கள்.
வெவ்வேறு பாசைகளை பேச தொடங்கினார். அப்போ பரிசுத்த ஆவியில நிறைவு பெற்றவர்களாக இருக்கணும். அப்போஸ்தலர் 10:38 வாசிங்க.
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும்
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும்
வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
அபிஷேகம் பண்ணினார்.
தேவன் அவருடனே கூட இருந்ததினால்.
அப்ப இயேசு கிறிஸ்து கூட பரிசுத்த ஆவியில நிறைவு பெற்றவராக இருக்கணும்.